ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், intermitting fasting day three இன்றைக்கி என்னென்ன ஃபுட்டு வந்து சாப்பிட்டேன் அப்படிங்கிறத இந்த வீடியோவில் பார்க்கலாம். காலையில் எட்டு மணிக்காட்ட ஒரு சொம்பு ஹாட் வாட்டர் வந்து குடிச்சிட்டேன். டிஃபன் வந்து பார்த்திங்கன்னா பன்னெண்டு மணிக்கு தான் வந்து சாப்பிட போகிறோம். டிஃபனுக்கு வந்து என்ன சாப்பிட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கொடமிளகாயும் முட்டையும் போட்டு பொரியல் பண்ணியிருந்தேன். அதுதான் வந்து நானும் ஹஸ்பண்டும் ஆளுக்கு ஒரு பவுல் வந்து எடுத்திருந்தோம். இந்த டயட் வந்து பார்த்திங்கன்னா நானும் ஹஸ்பண்டும் சேர்ந்து தான் வந்து ஸ்டார்ட் பண்ணியிருக்கோம். ஒரு டுவெண்ட்டி டேஸ் வந்து கம்ப்ளீட் ஆனதுக்கப்புறம் வெயிட் செக் பண்ணிக்கலான்னு சொல்லிட்டு இன்னும் வந்து வெயிட் போட்டு பார்க்கல. லன்ச் வந்து பார்த்திங்கன்னா ஒரு மூன்றரை மணிக்காட்டம் கேரட் சாப்பாடும் காலையில் செஞ்ச குடமிளகா பொரியல் இருந்தது, அதுவே வச்சு சாப்பிட்டாச்சு. முடிஞ்ச அளவுக்கு தண்ணி வந்து நான் ஒரு மூணுலேருந்து மூன்றரை லிட்ரு வந்து கவர் பண்ணிடுறேன். இந்த கிளைமேட்டுக்கு வந்து தண்ணி அதிகமாகவும் குடிக்க முடியல. முடிஞ்ச அளவுக்கு ஒரு மூன்றரை லிட்டருக்கு வந்து கவர் பண்ணிடுறேன். ஒரு அஞ்சு மணிக்காட்ட டீயும் ஒரு ரெண்டு பிஸ்கெட்டும் வந்து எடுத்திருந்தேன். ஏழு மணிக்காட்டம் வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொய்யாப்பழம் வந்து சாப்பிட்ருந்தேன். அதை வந்து வீடியோ எடுக்க முடியல. ஒரு கொய்யாப்பழம் நைட் டின்னருக்கு வந்து எடுத்திருந்தேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப்.